சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. தெய்வங்களிலேயே செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருப்பதும் பணத்திற்கான வழிபாட்டுக்குரிய தெய்வம் எனில் அது பெருமாளை மட்டும்தான் குறிக்கும். அத்தகைய பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த தினம் ஏகாதசி. அந்த ஏகாதசிகளிலேயே உன்னதமான ஏகாதசி என்றால் அது நிர்ஜலா ஏகாதசி. இந்த நிர்ஜலா ஏகாதசியானது ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி வருகின்றது. இந்த நிர்ஜலா ஏகாதசியில் அமிர்த யோக நேரம், அதாவது காலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் முதல் காலை எட்டு மணி ஆறு நிமிடங்கள் வரை இந்த அமிர்த யோக நேரத்தில் இந்த வெங்கடேச பெருமாளின் மந்திரத்தை சொன்னால் கடன் தொல்லைகள் அனைத்துமே நீங்கும். வீட்டில் நிரந்தர பணவரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த நிர்ஜலா ஏகாதசி வழிபாட்டை விரதம் இருந்து செய்பவர்கள் செய்யலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவை உட்கொண்டு அன்றைய தினம் அசைவத்தை கட்டாயம் தவிர்த்துவிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடு செய்ய அன்றைய தினத்தில் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு பெருமாள் படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்கள். அதே போல அன்றைய தினத்தில் பெருமாளுக்கு துளசி மாலை, துளசி தீர்த்தம் போன்றவற்றை வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்களுக்கு தேவையான துளசி போன்ற பொருட்களை நாளைய தினமே வாங்கி வைத்துக் கொள்வது ரொம்பவும் நல்லது. அதேபோல் அன்றைய தினத்தில் உங்களால் முடிந்த எளிமையான நெய்வேத்தியம் ஏதேனும் ஒன்றை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது பணம் சேர நாம் செய்ய வேண்டியவற்றையும் பார்ப்போம். பெருமாளுக்கு உகந்த பொருட்களில் பச்சை கற்பூரம் முதன்மையானது. இது மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்தது. இந்த பச்சை கற்பூரத்தை நன்றாக தூள் செய்து கொள்ளுங்கள். இதில் சிறிதளவு ஏலக்காய் பொடி, கிராம்பு பொடி சேர்த்து இந்த கலவையை சிறிதளவு பன்னீர் ஊற்றி குழைத்து சிறு உருண்டைகளாக உருட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உருண்டைக்கு கணக்கு ஏதும் இல்லை. உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை செய்து வைத்து இதை பெருமாளின் பாதத்தில் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசத்ருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம் மேகஷ்யாமம் பீதகௌச்சேயவாசம் ஸ்ரீவத்சாங்கம் கௌஸ்துபோத்பாசிதாங்கம் புண்யோபேதம் புண்டரீகாயதாக்ஷம் விஷ்ணும் வந்தே சர்வலோகைகநாதம். சசங்கசக்ரம் சகிரீடகுண்டலம் சபீதவஸ்திரம் சருசீருஹேக்ஷணம் சஹாரவக்ஷஸ்தலகௌஸ்துபஸ்ரீயம் நமாமி விஷ்ணும் சிரசா சதுர்புஜம். பெருமாளின் விஷ்ணு சஹஸ்ரநாமங்களிலேயே அதி உன்னதமான ஸ்லோகங்களாக கருதப்படும் இந்த நாராயண ஸ்லோகத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் சொல்லி கற்பூர தீபாராதனைகளை காட்டி உங்கள் பூஜையை முடித்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த பச்சை கற்பூர உருண்டைகளை எடுத்து நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் வைக்கலாம். அதேபோல் வியாபாரம் செய்பவர்கள் தொழில் செய்யும் இடத்திலும் வைக்கலாம். மணி பர்சில் ஒரு சிறிய கவரில் போட்டும் வைத்துக் கொள்ளலாம். சமையலறையிலும் ஒரு சிறிய தட்டு வைத்தும் வைக்கலாம். பணவரவை ஈர்க்கக்கூடிய இந்த பச்சை கற்பூரமும் பெருமாளின் உன்னதமான இந்த ஸ்லோகமும் நிர்ஜலா ஏகாதசி என்று அதுவும் அமிர்த யோக நேரத்தில் சொல்லும் பொழுது ஒரு கோடி ரூபாய் கடன் இருந்தால் கூட அவ்வனைத்துமே நீங்கக்கூடிய நேரம் பிறக்கும். வீட்டில் எப்பொழுதுமே நிரந்தரமாக பணவரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நிர்ஜலா ஏகாதசி என்று அனைவருமே கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த ஸ்லோகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.